ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஃப்ரைடே மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. சொல்கிறது தான் மார்னிங் ரொட்டீன்னு, ஆனால் ப்ராப்பரான ஒரு கண்டென்ட்டோ அல்லது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா என்னென்னு எனக்கு தெரியல. அதனால் மேபி யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதை வந்து ஸ்டார்டிங்லேயே நான் வந்து சொல்லிக்கிறேன். சரி, அடுத்தது வந்துட்டு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக 2-3 விஷயம் சொல்லாமே. இப்போது நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கறக்கும் நான் சொல்கிறதுக்கும் சம்மந்தமே இருக்காது. இப்போ அதே மாதிரி தான் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா நம்ம மைண்டில் நம்ம கேரக்டர் வேறு மாதிரி இருக்கும், ஆனால் வெளியில் இருக்கிற ஆக்டிவிட்டீஸ் பார்த்தோம்னா வேறு மாதிரி இருக்கும். அதுக்கும் நம்ம நினைக்கிறதுக்கும் சம்மந்தமே இருக்காது. முக்கியமாக பார்த்தோன்னா யாராவது புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம், புதுசாக ஒருத்தவங்களோட வீட்டுக்கு அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக வந்து போகிறோம், அல்லது புதுசாக ஒருத்தவங்கள மீட் பண்ணுறோம் அப்படின்னா தேவையில்லாத ஆக்டிங் விடுவாங்க. அதாவது இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா அவங்க வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தி பேசாதவங்களாக இருப்பாங்க, நேச்சராகவே அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் புதுசாக ஒருத்தவங்களை பார்க்குறப்போ நான் ரொம்ப கேஷுவலாக வந்து நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்கள காமிச்சிக்குவாங்க, ஆக்ட் பண்ணிக்குவாங்க அந்த இடத்துல மட்டும். அல்லது அவங்க வந்துட்டு பொதுவாகவே கேர் பண்ணாத ஒரு கேரக்டராக இருக்கும், பெருசாக யாருக்கும் ஹெல்ப் பண்ணாத ஒரு கேரக்டராக இருக்கும். ஆனால் புதுசாக பார்க்குறப்போ ஒரு இடத்துக்கு போகிறப்போ புதுசாக ஒருத்தவங்களை மீட் பண்ணுறப்போ அது ஆப்போசிட்டாக அப்படியே நான் வந்து ரொம்ப நிறையா கேர் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்கள காமிச்சிக்குவாங்க. ஸோ ரியல் கேரக்டரை மறைச்சி இந்த மாதிரி ஃபேக்கான ஒரு ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. அது பார்க்கவே வந்து ரொம்ப காமெடியாகவும் கோமாளித்தனமாகவும் இருக்கும். சரி, பார்க்குறக்கு எப்படி இருந்துட்டால் போதும், எப்படியோ ஒன்று இருக்கட்டும். ஆனால் ரியலாக யோசிக்கிறப்போ அதில் வந்து எந்த யூஸுமே இல்லை. இப்போது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பார்த்தோன்னா அவங்க மைண்டுக்கு வந்து அது ரீச் ஆகவே ஆகாது. ஏன்னா உங்கள் இதில் வந்துட்டு ஆக்டிவிட்டீஸில் எந்த ரியாலிட்டியும் இல்லை இல்லையா, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உயிரோட்டமே இல்லை. ஸோ அதனால் அது வந்து அவங்களோட மைண்டுக்கு அது வந்து அவங்களால கேட்ச் பண்ணவே முடியாது உங்களோட ஃபீலிங்ஸையும். அது வந்து ஃபீலிங்ஸோட ரியலாக பண்ணால் மட்டும்தான் அவங்களோட இதுக்கு வந்து அப்படியே கேட்ச் ஆகும். ஒன்றா அவங்களுக்கு நீங்கள் பண்ணுறது இரிட்டேட்டாக இருக்கும், அல்லது ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் தான் ரியலாகவே இல்லை இல்லை. ஸோ அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க மைண்டுக்கு வந்து ரீச் பண்ண போகிறதே இல்லை. ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே வேஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் யாரை பார்த்தாலும் நீங்கள் நேச்சராக இருந்தாலே போதும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா அதனோட எஃபெக்ட் வந்து கரெக்டாக அவங்களுக்கு போய் ரீச் ஆகிடும், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு ரீச் ஆகிடும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து உங்களை ட்ரீட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அது எப்படி வேணாலும் பண்ணலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை ட்ரீட் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. நம்மளோட கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு கேட்ச் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா பல பிரச்சனைகள் பார்த்தோன்னா நம்ம ஜாஸ்தி பேசுகிறதுனால மட்டும்தான் வருது. ரொம்ப ஜாஸ்தியாக பேசி பேசி பேசியே எனர்ஜியே வந்து வேஸ்ட் ஆயிரும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிலர் வந்து ரொம்ப அப்படியே ஹைப்பரில் எனி டைம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, சம்மந்தமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க.
அப்புறம் ஸோ இந்த மாதிரி பேசிகிட்ருக்கீங்க, பேசுகிறதுனால பிரச்சனைகள் வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கம்யூனிகேஷனுக்கு மட்டும் அந்த பேசுகிறத பேசி பாருங்கள். கம்யூனிகேஷனுக்கு மட்டும்தான் நான் வாயவே திறப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 நாள் 3 நாள் அது ஒரு வாரம் வரைக்கும் இருந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் குறைய தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் இதே ரொம்ப நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாசிட்டிவ் திங்கிங் இருக்கு இல்லையா, அது கண்டிப்பாக வந்து உங்கள் மைண்டில் வரும். நல்ல ஒரு பாசிட்டிவான திங்கிங் வந்து வரும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கம்யூனிகேஷனுக்கு மட்டும்தான் நான் வந்து பேசுவேன், அவ்வளோவோட சரி, தேவையில்லாமல் எதுவும் நான் பேசுகிறதில்ல, அந்த மாதிரி வந்து வச்சுக்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க. அப்புறமா ஆனால் நம்ம எப்படி இப்போ வந்து ஜாஸ்தி பேசணும் அப்படின்னாலும் வாயாடி அப்படின்னு சொல்லுவாங்க. பேசவே இல்லை, ரொம்ப இதாக இருக்கிறோம் அப்படின்னா ஊமக்கோட்டான் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல பேர் வந்து என்ன பண்ணாலும் பேசினாலும் சரி பேசாட்டியும் சரி ஒரு பேர் வச்சு தான் கூப்பிடுவாங்க. ஸோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக பேச்சை காமிச்சு பாருங்களேன், கண்டிப்பாக பிரச்சனைகளும் கம்மியாகும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம லாஸ்ட் வீடியோவிலலாம் வந்துட்டு வெயிட் லாஸ் பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ அதனோட ஒரு கண்டினியூஷனும் இப்போ கொடுத்துட்றேன். இப்போது என்னோடய வெயிட் வந்து பார்த்தோன்னா 49.5. ஸோ இதுதான் வந்து இருக்குது. 50, 49 இதுக்குள்ளே அப்படியே வந்து போயிட்டுருக்கு. எப்போவுமே அந்த சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னம்னாவே போதும், பெரிய லெவலில் ஒரு ரீச் பண்ணிட்டோன்னு அர்த்தம். ஒரு சில டைம் பார்த்தோன்னா ஒரு வெயிலில் வந்து ஜாஸ்தியாக போகிறப்போ கண்டிப்பாக நமக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும். அப்போ வந்து நம்ம சுகர் ஏதாவது ஜூஸு இந்த மாதிரி குடிக்கலான்னு இருக்கும். ஒரு டைம் நாங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருக்கிறப்போ அந்த வெயிலில் வந்து ரொம்ப நேரம் நடந்து போனோம் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு. ஸோ அந்த டைமில் கண்டிப்பாக ஏதாவது சுகர் வந்து கம்பல்சரி சாப்பிட்ணுன்னே ஆயிடுச்சு. அதுக்கு மேலே முடியாது, அது என்னன்னாலும் பரவாயில்ல, வெயிட் எவ்வளோ வேணாலும் ஏறிட்டு போகுது, என்னன்னாலும் பரவாயில்ல, சாப்பிட்ணுன்னே இருந்துச்சு. அது வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ அப்போ வந்து நம்ம பாடியே வந்து சுகர் வேணுங்குதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் கண்டிப்பாக வந்து நம்ம சாப்பிட்றணும். ஸோ அவ்வளோ டயர்டாக வந்து நடந்து போனோம். போனோடனே வந்து அந்த மதுரைக்கே ஃபேமஸான ஜிகர்தண்டா இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நானும் சுகர் வந்து எடுத்துக்க தான் செய்கிறேன். அன்கண்ட்ரோல் சுச்சுவேஷன், சாதாரணமாக இல்லை, ரொம்பவே முடியல அப்படிங்கிறப்ப நானும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது வந்து மார்னிங் ரொட்டீன் தான் பார்த்துட்ருக்கீங்க. எப்பவும் போல் வந்துட்டு ஒரே வேலையை வந்து செஞ்சிட்ருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம ரெகுலரான யூஸ்ஃபுல்லான டெய்லி ரொட்டீன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த வேலைகளை நம்ம செஞ்சால் மட்டும்தான் போதும். அதுதான் வந்து லைஃபு. ஒரு வேளை வேலை இல்லை அப்படின்னா உங்களுக்கு உண்டான டெய்லி ரொட்டீனை நீங்கள் வந்து அமைச்சிக்கோங்க. அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரொட்டீனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து லைஃபே, அவ்வளோதான். அதுதான் லைஃப் செட்டில்டுன்னு அர்த்தம். மற்றபடி அதுக்கு பலன் வருதா இல்லையா, டார்கெட் இருக்கா, கோல் அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படி இப்படியெல்லாம் ஒன்றும் யோசிக்க வேணாம். ரெகுலர் ரொட்டீனை செஞ்சுட்டு இருந்தால் போதும், அவ்வளோதான், லைஃப் வந்து முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.